மனிதன் அடிப்படையில் தன்னை சுற்றி நிகழும் நிகழ்வுகளைச் சார்ந்தும் அதற்கு தான் ஏற்கனவே பதிந்து வைத்துள்ள சம்ஸ்காரங்களுக்கு ஆற்றுகின்ற எதிர்வினைகள் சார்ந்துமே தன்னை பற்றி தீர்மானிப்பதனால் மனிதன் தன் முழுநிலையை அடைவதற்கு, ஞானத்தின் உச்சத்தில் மலர்வதற்கு ஞான ரீதியான ஜீவன் முக்த சமூக சூழல் அடிப்படை அவசியமாக இருக்கின்றது. ஆழ்ந்து கேளுங்கள். அதாவது உங்களை சுத்தி எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, அதுக்கு நீங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றீங்க, இது சார்ந்துதான் நீங்கள் உங்களை பற்றி தொடர்ந்து கருத்துக்களை உருவாக்குகிறீர்கள், உங்களையே நீங்கள் நம்புகிறீர்கள்.